வாங்க சாமி. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் வாழணும், செல்வ செழிப்போட வாழணும்னு வேண்டிங்க. ஓம் நமச்சிவாய நமக. நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். நமச்சிவாய். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் வாழணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு வேண்டிங்க ஐயா.
ஓம் நம
செல்வ செழிப்போட வாழணும். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். அண்ணாமலையாருக்கு கரோகரா. சாப்பிடுங்க ஐயா. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. சாப்பிடுங்க ஐயா. நமச்சிவாய ஐயா.
நமச்சிவாயா.
சாப்பிடுங்க ஐயா, சந்தோஷமா சாப்பிடுங்க.
மன்னிச்சுக்கங்க, கோச்சுக்காதீங்க.
ஆனா ஒண்ணு தான் வந்துட்டீங்களே.
நாளைக்கு சீக்கிரம்.
நமச்சிவாய, நமச்சிவாய, நமசிவாய, நமச்சிவாய. நல்லா இருக்கணும் ஐயா. அன்னதானம் பண்ணவும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க. ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய.
ஐயா,
பிடிங்க
ஒரு கண்ணாடி கொடுத்தீங்களா? அது மாதிரி ஒரு கண்ணு தான்.
ஐயா. அது கேம்ப் போடும்போது தருவாங்க.
ஆ, அப்படியா?
ஆமா, சும்மா சும்மா கொடுக்க மாட்டாங்க.
ஓ,
டாக்டர் கூட வச்சுருக்கிறான்.
ஆ,
பிடிங்க. அந்த கண்ணாடி என்ன பண்ணீங்க?
போகும்போது ஓசிட்டேன்.
உடச்சிட்டாலாம் தர மாட்டாங்க. உடச்சிட்டா எப்படி தருவாங்க?
ஒரு நொண்டி நல்லா சைக்கிள் வந்துச்சு.
ஆமா.
நீங்கள் தானே கண்ணாடியே போகும்போது உடஞ்சி போச்சு.
ஆ
கண் பார்வை தெரியல.
சரி, இன்னொரு வாட்டி போட்டாங்கன்னா வந்து செக் பண்ணி வாங்கிக்கோ. ஐயாட்ட பேசுங்க.
ஆ சார்.
ஆ, தந்தாங்கன்னா வாங்கிக்கோங்க. வாங்க சாமி. ஓம் நம சிவாய நமக்கு. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு வேண்டிங்க ஐயா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க பாட்டிமா. நமச்சிவாய பாட்டிமா, சாப்பிடுங்க. நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க. ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க பாட்டிமா. போயிட்டு வாங்க பாட்டி. யாரு அந்த பாட்டிக்கா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. சாமி இன்னைக்கு அன்னதானம் வந்து இருக்காங்க. அவங்க நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் வாழணும். அண்ணாமலையார் உண்ணாமலை வேண்டிங்க ஐயா. நினைச்ச காரியங்கள் வெற்றி அடையணும் வேண்டிங்க. ஓம் நம சிவாய. சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஒரு பாக்ஸ் போதுமா? வெள்ளை சோறு கொடுத்துருமா. சிவாய நமக, சிவாய நமக. கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அண்ணாமலையார் உண்ணாமலை மண்ணு வேண்டிங்க ஐயா. ஓம் நமச்சிவாய நமக. சாமி ரெண்டுங்களா? இன்னைக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமா வாழணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய நமக, சிவாய நமக.
ஐயா ஒன்று மட்டும் கொடுங்க ஐயா.
ஒண்ணு போதுமா? தயிர் சாதம் வேணுமா, குழம்பு சாதம் வேணுமா?
சாம்பார் சாதம், தயிர் சாதம் கொடுங்க ஐயா.
அப்ப இருங்க. ஓம் நம சிவாய. தாத்தா இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க.
ஓ சரி ஐயா கிட்ட அது ஒயிட் வாஷ் நான் பண்ணுறேன் நிற்கிறேன்.
ஓம் நமச்சிவாய. ஆ, அது நேற்றே பேசுனீங்களே.
நான் பண்ணி தரேன்.
ஆ சரி, சொல்றேன். ஒயிட்டு போதுமா?
சாம்பார் தானே?
கார குழம்பு ஐயா, வெந்தய குழம்பு.
அது போதும், அது போதும், அது போதும்.
சாமி ஓம் நமச்சிவாய நமக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க.
ஐயா.
நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும் வேண்டிங்க ஐயா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தாத்தா ஒன்றா ரெண்டா சாப்பிட்டு வந்திருந்தீங்கன்னா ஒன்று வாங்கிக்கோங்க. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை கரோகரா. இன்னைக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கணும் வேண்டிங்க ஐயா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அவர்தா
அவருக்கு தான் சொல்லி
சிவாய நமக. ஐயா ஒன்றா ரெண்டா?
ரெண்டு தான் எப்பவுமே.
நமச்சிவாய நமச்சிவாய. அன்னதானம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கணும் வேண்டிங்க.
வாழ் வளமுடன்.
அண்ணாமலையார் உண்ணாமலை வேண்டிங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. சாமி உங்களுக்கு
ரெண்டு கொடுங்க.
அரோகர அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும் வேண்டிங்க ஐயா. நமச்சிவாய அன்னதானம் நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
ஒன்று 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 ஒன்று.
ஒண்ணு போதுமா தாத்தா? கீழே இருக்க அண்ணாமலையார் கரோகரா.
பேசாம பேசாதோம்
தயிர் சாதம் வேணுமா, குழம்பு சாதம் வேணுமா? தயிர் சாதம் வேணுமா? நமச்சிவாய நமச்சிவாய.
போதும் சார். ஆ ஊர்லையா?
வருவாரு, ஃபுல் அன்னதானம் வரும்போது கண்டிப்பா வந்துடுவாரு. தாத்தா ஒன்னா ரெண்டா? சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா. வரட்டுங்களா ஐயா? சாப்பிடுங்க ஐயா. நமச்சிவாயம் நமச்சிவாயம். சாப்பிடுங்க ஐயா, சந்தோஷமா சாப்பிடுங்க. நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாய நம்ம. எல்லாரும் நல்லா இருக்க வேண்டிங்க. அரோகரா சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஐயா சாப்பிடுங்க ஐயா. சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா. ஓம் நமச்சிவாய. தாத்தா இல்லை சந்தோஷமா சாப்பிடு. எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க. நமச்சிவாய நமச்சிவாய. ஓம் நம சிவாய. அரோகரா சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க ஐயா. அன்னதானம் பண்றவங்க நல்லா இருக்கணும் எப்பயும். நமச்சிவாய நமச்சிவாய. அரோகரா அரோகரா. சாப்பிடுங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. நமச்சிவாயம் நமச்சிவாயம். ஏய் சம்பா தாத்தா ஒன்னா ரெண்டா?
ரெண்டு கூட ஐயா.
அரோ ஓ நீங்களா? நமச்சிவாயம். அம்மா தூரம் வந்துட்டுக்கிறீங்க.
நமச்சிவாய நமச்சிவாய. அப்படியே சுத்தின்னு வரேன் அம்மலிங்கத்துலேருந்து.
சுத்துங்க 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 ஐயா. தயிர் சாதம் வேணுமா? ரெண்டு வெள்ளையா கொடுத்துட்டா. வெந்தய குழம்பு. நமச்சிவாய் நமச்சிவாய். ரெண்டுமே இருக்கு. இது ஒன்று அது ஒன்று இருக்கு. ஓகே தானே ஐயா? ரெண்டா? ரெண்டு ஒயிட்டா? ரெண்டு வெள்ளை கொடுமா.
இதை கொடுத்துருங்க.
அம்மா வெந்தய குழம்பு. தயிர் கிலோ வச்சிருங்க. ஊறுகாய் வேணாமா?
அரோகரா அரோகரா. உங்களுக்கு ஒரு செட்டு கொடுத்துருமா, செட்டாக கொடுத்துருமா. வாங்க சாமி, வாங்க சாமி. நமச்சிவாய் நமச்சிவாய். அரோகரா. ரெண்டா ஒன்னா?
ரெண்டு ஐயா.
வெள்ளை சாதம், கார குழம்பு, தயிர் சாதம்.
அது தயிர் சாதம் ரெண்டு வரும்.
ஓம் நம சிவாய். அரோகரா. சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய். ஒன்று வேணுமா, ரெண்டு வேணுமா ஐயா? ரெண்டு.
ஒன்று கூட கூட பரவாயில்ல.
குழம்பு சாதம் வேணுமா, தயிர் சாதம் வேணுமா? தயிர் சாதமா? சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்தாங்க ஊறுகாவோட சாப்பிடுங்க. சரிங்க ஐயா. நமச்சிவாய் நமச்சிவாய். சாப்பிடு. அரோகரா.
உங்களுக்குப்பா
இது என்னது?
நீங்க தானே கொடுத்தீங்க.
ஓம் நம சிவாய். இந்தாங்க சாப்பிடுங்க.
சிவாய். சார்.
அப்படியா? அமாவாசை இல்லை, ஆமாம் சாப்பிடுங்க. எடுத்துட்டு போக முடியுமா?
இப்படி அதில் வச்சிருக்கு.
ஓகே, பார்த்து ஐயா, பத்திரம் பத்திரம் சாப்பிடு. ஓம் நமச்சிவாய் ஐயா. சாப்பிடுங்க ஐயா. அரோகரா இருக்கும்போது ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். சாப்பிடு தாத்தா. தாத்தா நமச்சிவாய் தாத்தா.
ஒரு நாளைக்கு
ஒன்னா ரெண்டா தாத்தா? ஒன்று தான் வருவார். ஓம் நம சிவாய். தண்ணி கேன் ஒன்று எடுத்துக்கோ. அரோகரா.
ஓம் நம ரெண்டு காங்க.
ஒன்னா ரெண்டாண்ணா? குழம்பா? சிவாய நம நம சிவாய வாழ்க. தண்ணி கேஸ் ஒன்று எடுத்துக்கோ தாத்தா. ஒன்னா ரெண்டா?
ஒரு ரெண்டு கூட சார்.
ரெண்டா. ஓம் நம சிவாய.
ஒயிட் ரைஸ் ஒன்று.
ஒயிட் ரைஸ் ஒன்று, ஊறுகாய் வேண்டாம். அரோகரா அரோகரா.
ரெண்டு
ரெண்டா?
ஒயிட் ரைஸ் வேணும், வேறு எதுனா
தயிர் சாதம் தட்டுமா? ஓம் நம சிவாய. தயிர் சாதம் ஒன்று கொடுமா. சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய ஐயா. வாங்கிக்கோங்க ஐயா. நம சிவாய. மலையாருக்கு அரோகரா. சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா. நம சிவாய சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா.
மெதுவா வாங்க, மெதுவா.
உண்ணாமலையாருக்கு அரோகரா. உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய சிவாய நம.
ஒன்று.
ஒன்று போதுமா? இந்தாம்மா தயிர். தயிர் சாதமா குழம்பு சாதமா?
குழம்பு சாதம்.
சரி. நமச்சிவாய். சாமி உங்களுக்கு ஒன்றா ரெண்டா சாமி? ரெண்டு ரெண்டுமா. நமசிவாய நமசிவாய். அதை பிடிச்சிங்க.
நமச்சிவாய் அரோகரா சிவாய நம. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேறுபாய் அருணாச்சலா அழகு சுந்தரம் போல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அவன் புறம் தீர்க்கும் அககுகை சிறையாய் அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா.
பிறரெடுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மைம்புல தெய்வ அகத்தினி புகுந்தொரு அகத்தினிலையோ அருணாச்சலா. ஒருவரம் உன்னை ஒழித்தவர் வருவார் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.